அண்மை செய்தி. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தற்பொழுது பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மூன்றரை வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் சிறுமி மீதும் தவறு இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசியிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்பொழுது தமிழக அரசால் இவ்வாறாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தற்பொழுது பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியராக செயல்பட்ட மகாபாரதி தற்பொழுது தமிழக அரசால் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். சீர்காழியில் அங்கன்வாடி சென்ற மூன்றரை வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு தாக்கப்பட்ட விவகாரத்தில் சிறுமியின் மீதும் தவறு இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்பொழுது தமிழக அரசு அவரை பணியிட மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக தற்பொழுது தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தற்பொழுது பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியராக செயல்பட்ட மகாபாரதி தற்பொழுது தமிழக அரசால் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள்.
மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த வகையில் மகாபாரதிக்கு தற்போது வரை எந்த ஒரு பதவியும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இந்த நிலையில் புதிதாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியராக ஸ்ரீகாந்த் ஐ ஏ எஸ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். மூன்றரை வயது குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரை பொறுத்தவரையில் அந்த குழந்தை மீது தவறு இருக்கிறது என சுட்டிக்காட்டிய நிலையில் இதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து வரக்கூடிய நிலையில் தமிழ்நாடு அரசின் தரப்பில் தற்போது அதிரடி நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியராக செயல்பட்டு வந்த மகாபாரதி மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். புதிதாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியராக எச் எஸ் ஸ்ரீகாந்த் ஐ ஏ எஸ் ஐ நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அவர் ஈரோடு மாநகராட்சி ஆணையராக செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியராக ஸ்ரீகாந்த் ஐ ஏ எஸ் நியமனம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.